நமஸ்காரம். இன்னும் ஒரு முறை தப்பு செய்தாயானால் இனி கடவுளே நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது. இந்த பேச்சை அப்படியே கேள்விப்பட்டிருக்கிறோம். இது சரியான பேச்சா? இல்லை, தவறான புரிதல். சொல்லுபவர்கள் எந்த கருத்தில் சொல்கிறார்கள், அதை நான் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஒருத்தர் பல முறை பரீட்சை எழுதினார், வெற்றி பெற முடியவில்லை, தேரவில்லை. கடைசி முறை முயற்சிக்கிறார். இதற்கப்புறம் கோர்ஸை விட்டே வெளியேற்றி விடுவார்கள். அப்படி இருக்குமானால் இந்த முறை ஒழுங்காக படித்து பாஸ் பண்ணாவிட்டால் கடவுளே வந்தாலும் உன்னை திரும்ப கோர்ஸில் சேர்க்க முடியாது. இந்த அவ்வப்போது கடவுளே வந்தாலும் கடவுளே நினைத்தாலும் கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. இப்படியே பொய் சொல்லிக் கொண்டு போ, இன்னும் ஒரு முறை சொன்னாயானால் கடவுளே காப்பாற்ற மாட்டார், அவரால் முடியாது. சில பேருக்கு ஏதானும் தீய பழக்கம் இருக்கலாம், புகைப்பிடித்தலோ குடித்தலோ, அது உடல் நோயில் கொண்டு போய் விட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் 15 நாள் கிடப்பாக கிடந்து டாக்டர் கிளம்பும் போது சொல்லி அனுப்புவார், மீண்டும் ஒரு முறை இந்த பழக்கத்துக்கு ஆளானீர்கள் என்றால் கடவுளே நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது. இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், கடவுளாலும் காப்பாற்ற முடியாது, அவர் நினைத்தாலும் முடியாது என்று ஒன்று இல்லை. கண்டிப்பா முடியும், எதுவும் முடியும். அவரால் முடியாதுன்னு ஒன்று இருக்குமானால் நம்ம கைவிடுவது மட்டும் அவரால் முடியாது, பாக்கி எல்லாமே முடியும். அவருக்கும் அறிவு மட்டு என்று சொல்ல வேண்டுமானால் நம்முடைய குற்றங்களை பார்ப்பதில் அறிவு மட்டு, பாக்கி எல்லா அறிவும் உண்டு. பின் எதற்கு கடவுளே நினைத்தாலும் காப்பாற்ற முடியாதுங்கிறார்கள்? அதன் பொருள் அவ்வளவு மோசமான தப்பு செய்திருக்கிறாய், இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு, இதுதான் அவர்கள் சொல்லுபவர்கள் கருத்து. ஆனால் எது தெரியுமா உண்மை?
இன்னொரு முறை நீ தப்பு செய்தாயானால் கடவுளே உன்னை காப்பாற்ற மாட்டார் என்று சொல்ல வேண்டும். இந்த முறையும் படிக்காமல் போய் பரீட்சை எழுதினாயானால் கடவுளும் உனக்கு கை கொடுக்க மாட்டார், இப்படி சொல்லலாம். இன்னொரு முறை இந்த தீய பழக்கத்துக்கு ஆளாயானாயானால் உனக்கு கெட்ட காலம்தான், கடவுளும் உதவிக்கு வரமாட்டார், காப்பாற்ற மாட்டார். இது சரி. அது என்ன பொருள்படும்? கடவுளால் முடியும், ஆனால் உன்னை திருத்த திருத்த பார்த்து நீ திருந்தவில்லை, நீயாக திருந்துவாயான்னு பார்ப்பார். இல்லை என்றால் தண்டனை தான். அந்த தண்டனை எந்த வடிவத்திலும் இருக்கலாம். பரீட்சை தேராததோ, தப்பான பழக்கத்துக்கு திரும்ப ஆளாக இருந்தால் மீண்டும் பெரிய உடல் உபாதையோ, இப்படி எதுவும் இருக்கலாம். அந்த தண்டனை பெற்றால்தான் நாம் திருந்துவோம் என்றால் அதைத்தான் கொடுத்தாக வேண்டும். அதனால் அவரால் இயலாமை, முடியாது, என்னை காப்பாற்ற முடியாதுங்கிறதுக்காக இந்த வார்த்தை சொல்லப்படவில்லை. காப்பாற்ற மாட்டார். உடனே நீங்கள் கேட்பீர்கள், அவருக்கு இருக்கிற கருணைக்கு மாட்டார் என்று ஒன்று உண்டா? எத்தனை முறையானாலும் அவர் காப்பாற்றித்தானே ஆக வேண்டும்னால் உண்மைதான், நிச்சயம் செய்வார். ஆனால் தண்டனையை கொடுக்காவிட்டால் திருந்த மாட்டோமே. அவர் ஏன் கைவிடுவார்? கடவுளை நம்புவோர் கைவிடப்படார்னு சொல்லுகிறோம். அதற்கு பொருள், அப்ப பல பேரும் கைவிடப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவரவருக்கு உயிர் பிரிந்திருக்கிறது. ராவணன் இறந்தான், ஹிரண்யகசிபு இறந்தான், வாலி கொல்லப்பட்டார். அதுவும் கைவிடாமைதான். அந்த ஆத்மாவை கைவிடவில்லை. உடலை வேண்டுமானால் விட்டிருக்கலாமே தவிர அந்த ஆத்மாவை காப்பாற்ற வேண்டுமானால் மேலும் தவறு செய்வதிலிருந்து தடுத்தாக வேண்டும். இந்த உடலோடு இருக்கும் வரை அவன் தப்பு செய்து கொண்டே இருக்க போகிறான், தொடர்வான். அதனால் இந்த உடலை பிரிக்க வேண்டிய நிர்பந்தம். ஆனால் ஆத்மாவுக்கு ஒன்றுமாகாது. ஆத்மாவை திருத்தி விடுகிறார். அதனால் அவரே பார்த்துத்தான் உடலை கைவிட்டாக வேண்டும். கடவுளாலும் முடியாது என்றல்ல, கடவுள் செய்ய மாட்டார். செய்ய மாட்டார் என்பதற்காக அவர் கருணைக்கு குற்றம் வராது. அவர் நம்மை திருத்துவதற்காகத்தான் இந்த நடவடிக்கையை எடுக்கிறார். ஒரு அம்மாவே குழந்தையை திருத்துவதற்காக ஒரு அடி அடிப்பதில்லையா, கடிந்து கொள்வதில்லையா? உடனே அம்மாவுக்கு கருணை இல்லை என்றா பொருள்? இந்த குழந்தை திருந்த வேண்டுமானால் செய்துதான் ஆக வேண்டும்.
அதை போலத்தான் அவரும் செய்கிறார். ஆனால் இனிமேல் சொல்லும்போது கடவுளாலும் காப்பாற்ற முடியாது என்று சொல்ல வேண்டாம். கடவுள் காப்பாற்ற மாட்டார். இத்தனை தப்பையும் பொறுத்து கொண்டிருக்கிறார். இனியும் தப்பு பண்ணால் ரட்சிக்க மாட்டார். ரட்சிக்க மாட்டார் என்றால் உடலை காத்து கொடுக்க மாட்டார். ஆத்மாவை எப்போதும் ரட்சிப்பார்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.